அதிகாரம் முப்பதில் நம்ம என்ன பார்க்கணும்னா, மூணு நாள் ஆகும் அவர் திரும்பி வர்றதுக்கு. அவர் திரும்பி வந்தப்போ பார்க்கும்போது அந்த ஊரெல்லாம் கொள்ளையடிச்சு தீக்கிரையாக்கியிருப்பாங்க. தீக்கிரையாக்கி தாவீதோட மக பிள்ளைகள், புதல்வர், புதல்வியர், மனைவியர் எல்லாரையுமே சிதை சிறைப்படுத்தியிருப்பாங்க. அதில் அந்த ஊரில் இருந்த எல்லா ஆண்கள் பெண்களையும் சிறைப்படுத்தியிருப்பாங்க. உடனே தாவீது வந்து மனம் நொந்து அழுறதை நம்ம பார்க்குறோம். ஓலமிட்டு அழுதார்னு பார்க்குறோம். அப்புறம் திருப்பி ஆறாவது வசனத்தில் மன வருத்தம் அடைந்தார்னு பார்க்குறோம். ஆனால் ஆண்டவரோட வலிமையை பெற்றதும் அவர் வந்து குரு அபியத்தார்ட்ட ஏபோதை எடுத்துகிட்டு வான்னு சொல்லி கேட்பார். கேட்டுட்டு தாவீது போய் ஆண்டவர்கிட்ட வந்து பேசுவார். நான் அவங்கள எதிர்த்து போனேன்னா வெற்றி கிடைக்குமான்னு கேட்பார். அப்போ ஆண்டவர் கண்டிப்பாக உறுதியாக வெற்றி கிடைக்கும், சிறைப்பட்டிருப்பவரையும் நீ விடுவிச்சிருவேன்னு சொல்லுவார். உடனே பத்தாவது வசனத்தில் நம்ம பார்க்குறோம், தாவீதும் அறநூறு பேரும் போவாங்க. அப்போ பெசோர் ஓடைக்கிட்ட வந்தவுடனே அதில் இரநூறு பேர் களைப்புற்றுவாங்க. அதனால அந்த இரநூறு பேர் அங்கே விட்டுட்டு மிச்ச நானூறு பேரும் போவாங்க. போயிட்டு வ போகும்போது வயலில் ஒரு எகிப்தியனை பார்ப்பாங்க. அப்போ அவன்கிட்ட வந்து தாவீது வந்து ரெண்டு நா மூணு நாளாக சாப்பிடாம இருந்திருப்பார். பசியில் இருந்தனால தாவீதை வந்து அவன் அந்த அந்த எகிப்தியனை வந்து தாவீதுகிட்ட கொண்டு வருவாங்க. அப்போ அவன் அப்பம், தண்ணீர், அத்திப்பழ அடை ஒன்று, திராட்சை பழ அடை ரெண்டு கொடுப்பாரு. அது குடிச்சு அது சாப்பிட்டோன்னே அவருக்கு புத்துயிர் வந்துடும். அப்போ நீ யாருன்னு கேட்பாரு. அப்போ வந்து அந்த எகிப்தியன் வந்து, நான் அமலேக்கோட பணியாளன், நான் நோயிட்டு இருந்தனால என்னை விட்டுட்டு அவங்க போருக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது இந்த இந்த பகுதிகளை நாங்கள் தான் தீக்கிரையாக்கணும்னு சிக்லாகையும் சேர்த்து சொல்வார். அப்போ நீ எனக்கு அந்த இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி தாவீது சொல்வார். உடனே அந்த எகிப்தியன் வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் எனக்கு என் என் உயிருக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்வார். சரின்னு சொல்லிட்டு தாவீது வந்து அந்த எகிப்தியன் கூட்டிகிட்டு போவார். அந்த இடத்துக்கு போனால் கும்பல் கும்பலாக எல்லாரும் அந்த சிக்லாகு போன்ற ஊர்களை வந்து கொள்ளையடிச்சிட்டோம், தீக்கிரையாக்கிட்டோம்னு சொல்லி உண்டு குடித்து ஆடிட்டு இருப்பாங்க. அப்போ தாவீது வந்து அன்னைக்கு மாலையிலேருந்து மறுநாள் மாலை வரை போரிட்டு அங்கே இருந்தவங்க எல்லாரையும் வீழ்த்தி அதில் சிறைப்பட்டிருந்த மக்கள் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு பெசோ வந்துடுவாங்க. அப்புறம் பெசோரோட இருந்த இருநூறு பேரையும் பார்ப்பாங்க. அப்போ தாவீது கூட இருந்த அந்த நானூறு பேரில் இருந்த கொஞ்சம் தீயவர்கள் வந்து இந்த இரநூறு பேருக்கு எதுவுமே நம்ம கொடுக்கக்கூடாது, ஏன்னா அவங்க வரல நம்ம கூடன்னு சொல்லுவாங்க. ஆனால் தாவீது ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்தாரு, போ போரிட்டோரோட பங்கும் போரோட பொருளை உட்காந்து காத்தவங்களுக்கும் வந்து சமந்தான், அதனால் நம்ம வந்து அவங்கள அப்படி பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி தாவீது சொல்லிடுவார். அதுக்கப்புறமா முப்பதாவது முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் பெலிஸ்தியர்கள் இஸ்ரேலை எதிர்த்து போரிடுறதை நம்ம பார்க்குறோம். அதில் போரிட்டதில் சவுலோட புதல்வரான யோனத்தான், அமினதாபு, மல்கிசுவாவை வெட்டி கொன்றுவாங்க. அப்புறம் சவுலோட படைக்கலன் தாங்குவோர் சவுலையுமே வில்லால் குத்திருப்பாங்க. அதனால அவர் வந்து இவங்க பெலிஸ்தியர் கையால் நான் சாகிறதுக்கு பதிலாக நீயே என்னை குத்திருன்னு சொல்லி சவுல் அவரோட படைக்கலன் ஏந்தினவரை சொல்லுவார். ஆனால் அவர் பயப்படுவார் அவரை கொல்றதுக்கு. அதனால சவுலே அவரோட வாள் மேலே போய் விழுந்து விழுந்து போயிடுவார், மடிந்துருவார். அப்புறம் அவங்க நாலு பேரோட உடல்களையும் வந்து அஸ்தரோத்து அவங்க சடல்களை சடலங்களை பெட்சான்கிற சுவரில் தொங்க விட்டிருப்பாங்க. அஸ்தரோத்து கோவிலில் அவங்களோட படைக்கலன்களை வச்சுருவாங்க. அப்போது வந்து இதை கேள்விப்பட்டு யாபேசு மக்கள் வந்து வ பெத்சான்லேருந்து சவுலோட சவுல் மற்றும் அவங்க புதல்களோட சடலங்களை எடுத்துகிட்டு வந்து எரித்து எலும்புகளை எரித்து தமாரிஸ்க்கு மரத்துக்கடியில் புதன் புதைத்து ஏழு நாட்கள் நோன்பு இருப்பாங்க. இதோட ஒன்று சாமுவேல் புத்தகம் முடிவடையுது.